Welcome to Yasika Suriya channel. இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி இனி வீட்டிலேயே செய்யலாம். அதுக்கு நான் எண்ணெய் கடாயில் எண்ணெய் வச்சு சோம்பும் பிரியாணி எண்ணெயும் தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் வந்து நான் உருளைக்கிழங்கு பட்டாணி ஒன்றா வேக வச்சு வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், பட்டாணி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதில் நான் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, வெங்காயம், அதாவது மூணு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை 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 ஸ்பூன் தான். சூப்பராக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. தயிர் சாதம், சப்பாத்தி, பூரி, அப்புறம் லெமன் ரைஸு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சுங்க. புளிக்குழம்பு தவிர மற்ற எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா எல்லாத்தையும் போட்டுட்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்குக்கும் பட்டாணிக்கும் நான் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இப்படி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். வேறு ரொம்ப மசாலாலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலே போட்டு வதக்குறதுனால தான் அந்த கலர் கிடைக்கும். அது காஷ்மீர் சில்லி பவுட்ரு மட்டும் போடுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். இப்போ தக்காளி நல்லா மசிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எனக்கு பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். உங்கள் உரப்புக்கு தகுந்தாப்புலையும் எப்படி போடணுன்றதை போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கா. நல்லா அந்த எண்ணெயில் பிரிஞ்சு மசாலா வாடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் போட்டுக்கலாம். நான் தண்ணி வேக வச்சதோடு தான் போட்டிருக்கேன், அளவாக தான் தண்ணி போட்டிருக்கேன். குழஞ்சிடக்கூடாது பட்டாணி, அதுதான் மேட்ரு. கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு லைட்டாக மசிச்சு மட்டும் விடுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டாக தெரியணும், அப்போ தான் அந்த கல்யாண வீட்டு மாதிரி தெரியும். ரொம்ப மசிச்சு போட்டோம்னா அது கிரேவி, அதாவது ம ரொம்ப மசியல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், செம்மையாக இருக்கா. இதில் இன்னொன்று ஒன்றே ஒன்று மட்டும் போடணுங்க. என்னென்னா கறி மசாலா பொடி தான். சூப்பராக இருந்துச்சுங்க வாசமும் அதுவும். கொஞ்சமாக மட்டும் கறி மசாலா பொடி போடுங்க, ரொம்ப போடாதீங்க. இந்த இந்த பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அது போட்டுட்டு அந்த மசாலா வடை போகிற வரைக்கும் மட்டும் லைட்டாக ரெண்டு மூணு பட்டு கறி மசாலா பொடி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் வைப்பாதீங்க, லைட்டாக கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதான் நம்மளோட வீ கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Subscribe பண்ணுங்கள்.